Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vinayagar sathirthi ஸ்பெஷல் palapala kolukattai தான். பலாப்பழம் எப்படி வாங்கணும், எப்படி கட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், போய் பார்த்துக்கோங்க. பலாப்பழத்தை நல்லா நீட்டமாக கட் பண்ணி நடுவில் இருக்க தண்டு பகுதியை எடுத்துட்டனாலே சோலையை தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். பலாப்பழம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பலாப்பழத்தை வாங்கும் போது நம்ம பார்த்து கவனமாக வாங்கிக்கணும். காயாக வாங்கினா கூட ரெண்டு நாளைக்கு ஓப்பன்லேயே வச்சாலும் போதும், பலாப்பழம் பழுத்துரும். இப்போ பலாப்பழத்தை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கையிலையும் கத்தியிலையும் தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டுனா அந்த பலாப்பழத்தில் உள்ள பிசு பிசுப்பு நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். கீழே நல்லா பேப்பர் விரிச்சிட்டு கட் பண்ணுங்கள், தரைகளும் பசை ஆகாமல் இருக்கும். பலாப்பழத்தில் உள்ள கொட்டையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு பலாப்பழத்தை மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த பலாப்பழத்தை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணனாலும் கட் பண்ணலாம், நல்லா மத்து வச்சு மசிச்சுட்டுக்கலாம். நான் ஈஸியாக செய்கிறதுக்காண்டி மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனதுமே நல்ல கூலாக நமக்கு கிடச்சிரும். இந்த பலாப்பழத்து கூட இப்போ அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இடியப்ப மாவு, இல்லைன்னா கொழுக்கட்டை மாவுன்னு சொல்லுவோம், அதை ஆட் பண்ண போகிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக திருவுன தேங்காய் பூவாக வச்சுக்கோங்க. இது கூட நாட்டு சர்க்கரை கால் கப்பு அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காவையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சில்லு மாதிரி, அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஏலக்காவும் சுக்கும் பொடி பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். மாவு பிசைகிறதுக்கு தண்ணி எதுவுமே விட வேண்டாம். கொழுக்கட்டை மாவு நல்லா டைட்டாக இருந்தால் தான் அவிக்கும் போது சாஃப்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவை ஆட் பண்ணி நல்லா டைட்டாக மாவை உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி பத அளவுக்கு உருட்டின பிறகு வாழை இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம எடுத்து அந்த வாழை இலை ஃபுல்லாக லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு வாழை இலையை நமக்கு எந்த ஷேப்பில் மடிக்கணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி சுருட்டி வச்சா ஈஸியாகவே செஞ்சிடலாம். ரொம்ப தடிமனாக மாவு வைக்காமல் இலையில கொஞ்சம் இலக்கமாக நம்ம வச்சு விட்டுக்கணும். ஸ்பூனை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம இட்லி சட்டிலையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா கண்ணு வச்சுருக்கிற தட்டில் வச்சு ஈஸியாக வேக வச்சுக்கலாம். பலாப்பழத்தில் ஏற்கனவே இனிப்பு இருக்கும், அதனால நம்மளோட இனிப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கருப்பட்டி எதுனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாழை இலை வைக்கும் போது பச்சை பசேல் இருக்கும், அவிஞ்ச பிறகு அந்த கலரே மாறிடும். ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும், சூப்பராக கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிரும். நல்லா சுட சுட சாப்பிடும் போது அந்த கட் பண்ணி போட்டுருக்கிற தேங்காய் சில்லும் நம்ம வாயில் கடிப்படும் போது செமையாக இருக்கும். ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம். பூரணம் வச்சு செய்ய கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி மொத்தமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட நம்ம அவிச்சிடலாம். வாழை இலை இல்லைன்னா பரவாயில்ல, பிடி கொழுக்கட்டை மாதிரி கூட நம்ம பிடிச்சு அவிச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வாழை இலையில் செஞ்ச palapala kolukattai மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொழுக்கட்டை அவிக்கிறது ரொம்பவே ஈஸி. மாவை ரெடி பண்ணிட்டுனா சட்டு சட்டுன்னு நம்ம எடுக்க, அடுத்தது ரெடி பண்ண, உள்ளே வைக்கன்னு சொல்லி ஈஸியாகவே கொழுக்கட்டை வெந்துடும். நல்லா மணமாகவும் இருக்கும். தேங்காய் பூ, சுக்கு, ஏலக்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால.